பத்துபூத்தே விவகாரத்தில் பாஸ் கட்சி தலைவர் தான் ஸ்ரீ அப்துல் ஹாடி அவாங் வெளியிட்டுள்ள சர்ச்சைக்குரிய கருத்தை போலீஸ் விசாரித்து வருகிறது. ஹடி அவாங்கின் எக்ஸ் தளத்தில் பதிவேற்றப்பட்ட அக்கருத்து பொது அமைதியை கெடுக்கும் வகையில் இருப்பதாக கூறி போலீசில் புகார் செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து குற்றவியல் சட்டத்தோடு 1998 தொடர்பு பல்லூடக சட்டத்தின் கீழும் ஹடி விசாரிக்கப்படுவதாக தேசிய போலீஸ் படைத் தலைவர் தான் ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் கூறினார். அவரிடம் விரைவிலேயே வாக்குமூலம் பதிவு செய்யப்படும் என போலீஸ் படைத் தலைவர் சொன்னார். பத்துபூத்தே உரிமை கோரல் பிரச்சினை ICJ எனப்படும் அனைத்துலக நீதிமன்றம் வரை சென்ற நிலையில் அது சிங்கப்பூருக்கே சொந்தம் என 2008ஆம் ஆண்டு தீர்ப்பு வந்தது. அதே சமயம் அத்தீவிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் பத்வான் திங்கா மலேசியாவுக்கு சொந்தம் என ICJ அறிவித்தது. பத்துபூத்தேவிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் தள்ளியிருக்கும் தூபேர் சிலாத்தான் யாருக்கு சொந்தம் என்பது அதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் நாட்டின் நீர் எல்லைக்கு ஏற்ப முடிவு செய்யப்படும் என ICJ அறிவித்தது. இந்நிலையில் பத்துபூத்தே தீவு கைவிட்டு போனதற்கு எதிரான மேல்முறையீட்டை 2018ஆம் ஆண்டு துன் மகாதீர் முகமது தலைமையிலான பக்காத்தான் அரசாங்கம் மீட்டுக் கொண்டது. அம்முடிவுக்காக மகாதீர் மீது குற்றவியல் விசாரணை நடத்தலாம் என அரச விசாரணை ஆணையம் அண்மையில் பரிந்துரைத்ததால் இவ்விவகாரம் சூடு பிடித்துள்ளது. குவாந்தனமோ விரிகுடா தடுப்பு முகாமிலிருந்து தாயகம் திருப்பி அனுப்பப்பட்டுள்ள இரு மலேசியர்களின் நடமாட்டத்தையும் மற்றவர்களுடனான தொடர்பையும் போலீஸ் தொடர்ந்து கண்காணித்து வரும். மாவட்ட அளவில் அது மேற்கொள்ளப்படும் என உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் கூறினார். அவர்கள் மீண்டும் சமூகத்துடன் இணைவதற்கு ஏதுவாக 3 கட்டங்களை உட்படுத்திய மறுவாழ்வு திட்டத்தை அரசாங்கம் செயல்படுத்த உள்ளது. ஒவ்வொரு கட்டமும் சமச்சீரான தனிநபர் மறுவாழ்வுக்கும் சமூக நல்லிணக்கத்துக்கும் முக்கியத்துவம் வழங்கும் என அமைச்சர் சொன்னார். 47 வயது நசீர் லேப், 48 வயது ஃபாரிக் அமீன் இருவரும் 2002 பாலி குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்டதன் பேரில் குவாந்தனோமோ முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். 2003ஆம் ஆண்டு தாய்லாந்தில் கைதான இருவரும் 202 பேரை பலி கொண்ட பாலி குண்டுவெடிப்பின் சதிகாரன் ஹம்பாலிக்கு உடந்தையாக இருந்ததை ஒப்புக்கொண்டனர். இதையடுத்து விசாரணைக்கு முந்தைய ஒப்பந்தத்தின்படி இருவருக்கும் கடந்த ஜனவரியில் 23 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது.
அவ்வொப்பந்தத்தின்படி 5 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களை விடுவித்து மூன்றாம் தரப்பு நாட்டுக்கு அனுப்ப முடியும். இந்நிலையில் தங்களின் எஞ்சிய சிறை தண்டனையை இங்கேயே தொடர அவர்கள் மலேசியாவிடமே திருப்பி ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
ஜோர் சிங்கப்பூர் மக்களை, மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் லார்ஜஸ்ட் இண்டோர் தீபாவளி எக்ஸ்போ என பெயர் பெற்ற கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் குளோபல் பாலிவுட் பஜார் 25 இருந்து 29 டிசம்பர் வரை தாசிக் சென்ட்ரல், ஸ்கூடாய், ஜோஹர் பாரு, ஜோரில். Big sale, big discount.
Kuala Lumpur செப்பூத்தேவில் அரசாங்க நிலத்தில் 5 வீடுகளில் சட்டவிரோதமாக எழுப்பப்பட்ட கட்டுமானங்கள் இடிக்கப்பட்டுள்ளன. DBKL எனப்படும் கோலாலம்பூர் மாநகர மன்றம் தலைமையில் போலீஸ், TNB, Selangor நீர் விநியோக நிறுவனம், SW காப் எனும் திடக்கழிவு மேலாண்மை மற்றும் பொது சுத்திகரிப்பு கழகம் ஒருங்கிணைந்து புதன்கிழமை அந்நடவடிக்கையை மேற்கொண்டன. அவற்றில் 4 வீடுகள் பொது கால்வாய் மற்றும் நடைபாதையை மறைக்கும் அளவுக்கு வீட்டை இழுத்து கட்டியிருந்தன. மற்றொரு வீடு DBKL அங்கீகரித்த வரைபடத்தை பின்பற்றாமல் மாற்றி அமைக்கப்பட்டிருந்தது. மேற்கண்ட 5 வீடுகளை தவிர்த்து மேலும் 7 வீடுகளுக்கு 1974ஆம் ஆண்டு சாலை, கால்வாய் மற்றும் கட்டிட சட்டத்தின் கீழ் DBKL notice வழங்கியது. மறைக்கப்பட்டுள்ள சாலையில் DBKL மறுபராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள ஏதுவாக தாங்கள் சட்டவிரோதமாக நிறுவியுள்ள கட்டுமானங்களை சொந்தமாகவே அகற்றிவிடுமாறு அதில் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இவ்வேளையில் இதே போன்ற மற்றொரு நடவடிக்கையில் கம்போங் பாருவில் உள்ள ஜலன் ராஜா முடா மூசா மற்றும் ஜலன் ராஜா ஆலாங்கில் நடைபாதைகளை மறைத்த அங்காடி வியாபாரிகளின் பொருட்கள் சீல் வைக்கப்பட்டன. மக்கள் நடந்து செல்லும் பாதையில் வைக்கப்பட்டிருந்த பிளாஸ்டிக் மேசை, நாற்காலிகள், கெனாப்பி கூடாரங்கள், தள்ளுவண்டிகள், எரிவாயு தூம்புகள் ஆகியவை அவற்றில் அடங்கும். பொதுமக்கள் கொடுத்த புகாரை அடுத்து அந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக DBKL தனது Facebook பக்கத்தில் கூறியது. கிடா சுங்கை புட்டானியில் மோட்டார் சைக்கிள் தடம் புரண்டு சாலையில் விழுந்த ஆடவரை இன்னொரு மோட்டார் சைக்கிள் மோதியதில் தலையில் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்தார். தெற்கு நோக்கி செல்லும் பிளஸ் நெடுஞ்சாலையின் 95வது கிலோமீட்டரில் நேற்று காலை 7 மணிக்கு அச்சம்பவம் நிகழ்ந்தது. மரணமடைந்தவர் 25 வயது முகமது மீசாம் அலி என போலீஸ் அடையாளம் கூறியது. மோதிய மோட்டார் சைக்கிள் ஓட்டி கை கால்களில் சிராய்ப்பு காயமடைந்து சுல்தான் அப்துல் ஹலி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மரணமடைந்த இளைஞரின் உடலும் சவப்பரிசோதனைக்காக அதே மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. அச்சம்பவம் 1987 சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படுகிறது.
சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் பேரழிவை சந்தித்துள்ள தென் பசிபிக் பெருங்கடல் நாடான வனுவாத்து அனைத்துலக உதவியை கோரியுள்ளது. டிசம்பர் 17 ரிக்டர் அளவை கருவியில் 7.3 பதிவாகிய நிலநடுக்கத்தில் அங்கு இதுவரை 14 பேர் உயிரிழந்துள்ளனர். கட்டிட இடிபாடுகளில் சிக்கி 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். ஆனால் அச்சிறிய தீவு நாட்டில் ஏற்கனவே மருத்துவமனைகளில் உள்ள வசதிகள் சொல்லிக் கொள்ளும்படியாக இல்லை. நிதி வளம் மற்றும் தரமான மருத்துவ உபகரணங்களுக்கு ஏற்பட்டுள்ள பற்றாக்குறையால் நோயாளிகளை சமாளிக்க முடியாமல் அவை திணறுகின்றன. இதனால் நாடு முழுவதுக்குமான சுகாதார பராமரிப்பு சேவைகளுக்கு பயன்படுத்திய உபகரணங்களின் மறுபயனீட்டையே மருத்துவமனைகள் நம்பியுள்ளன. போதாக்குறைக்கு மருத்துவர்கள் மற்றும் தாதியர்களும் தேவையான அளவில் இல்லை. இதையடுத்து வேறு வழியின்றி அனைத்துலக நாடுகளின் உதவியை வனவாத்து அரசாங்கம் கோரியுள்ளது. இவ்வேளையில் நியூசிலாந்திலிருந்து முதல் கட்ட மனிதநேய உதவிகள் வனுவாத்து தலைநகர் போர்ட் விலா சென்றடைந்தன. சுத்தமான குடிநீர், மருந்து மாத்திரைகள், நடமாடும் மருத்துவ குழுக்கள், தேடல் மீட்பு குழுக்கள், துப்புரவு பணிகளுக்கான கனரக இயந்திரங்கள் போன்றவை வனவாத்து மக்களுக்கான அவசர தேவைகள் என ஐநாவும் அறிவித்துள்ளது. ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் பள்ளியில் நடைபெற்ற கேளிக்கை கண்காட்சியின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 35 குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். அறுவர் படுகாயம் அடைந்திருப்பதாக போலீஸ் கூறியது. 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கும் அப்பள்ளியில் கிறிஸ்துமஸ் பண்டிகை மற்றும் ஆண்டு நிறைவையொட்டி நேற்று முன்தினம் கேளிக்கை விழாவும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. அதில் மாணவர்களின் குடும்பத்தினரும் திரளாக பங்கேற்ற நிலையில் கிறிஸ்துமஸ் பரிசு பொருட்களை கொடுக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியை காணவும் பரிசு பொருட்களை வாங்கவும் கூட்டம் அலைமோதியதில் பலர் மிதியுண்டும் மூச்சு திணறியும் உயிரிழந்ததாக தொடக்க கட்ட விசாரணை தெரிவிக்கிறது. இதையடுத்து விசாரணைக்காக 8 பேர் கைதாகியுள்ளனர். கண்காட்சி ஏற்பாட்டுக்கான முதன்மை நிதி ஆதரவாளரும் அவர்களில் அடங்குவார்.